இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் ஓ கிளாக் ஆகுது. நான் ஒரு ஹோம் விசிட் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வெளியில் போயிருக்காங்க. அதனால் கொஞ்ச நேரம் ஹர்ஷினப்போட சைட்டுக்கு வந்திருக்கேன் நான் அவங்க கூட. அவங்களுக்காகவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் வரவும் இல்லை. பார்க்கலாம். அவங்க செவன் ஓ கிளாக் வர சொல்லியிருக்காங்க. திரும்ப செவன் ஓ கிளாக் நான் இங்கேருந்து எப்படி போகிறதுன்றது எனக்கு தெரியல. இவங்க ஹர்ஷினப்பா கொண்டாந்து விடுவாங்க, அப்படி இல்லைனாக்கா நானே போயிடலான் இருக்கேன். வெயிட் பண்ணி பார்க்குறேன்.
Two thousand years later.
ஒரு வழியாக மெயின் ரோட் பிடிச்சி மெயின் சிக்னலுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு வழியாலே போயிட்டு அவங்க வீட்டுக்கு போகிற வழியை தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா டேரெக்டாக போயிடலாம்.
இந்த பில்டிங் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இருக்க வீட்டோட பில்டிங் தான் இது. இதுக்கு கீழே சிக்னலில் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கேருந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் வந்து அவங்க வீட்டுக்கு நம்ம ரீச் ஆகிடலாம். இப்போ அவங்க வீட்டுக்குமே வந்துட்டேன் நான். உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்க முடியாது, ஒன் ஹவர் கழிச்சு நம்ம பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து இங்கேருந்து கிளம்புறேன். பேஷண்ட் முடிஞ்சாச்சு. எயிட் தேர்ட்டி ஆகுது. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் நான் ஈவினிங் கிளம்புனேன்னா இப்போ எயிட் தேர்ட்டி ஆகுது. நான் வீட்டுக்கு போய் சேர்றதுக்குள்ளே ஒரு நைன் ஓ கிளாக் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு டிராஃபிக்கும் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போயிட்டுருக்கு. அதனால் வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கு சுத்தமாக இடமே இல்லை. ஒன் வீக்காகவே வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஹர்ஷினப்பா. எங்கேனாவது பார்க் பண்ணிவிட்டு அவங்க கொஞ்சம் தூரம் நடந்து வருவாங்க வீட்டுக்கு. இப்போ போய் பார்த்தா தான் தெரியும் என்னான்ட்டு. இப்போ அவங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, இல்லை எனக்கு இன்னும் இங்கே ஒர்க் முடியல, நான் சொல்கிறப்ப வந்தால் போதும், நீ வீட்டுக்கு போய்டுன்ட்டு. ஒரு வழியாக நம்ம வீட்டோட பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பார்க்கிங் கிடச்சிருச்சு. நான் செகண்ட் ரவுண்டு சுற்றி வரும்போதெல்லாம் அந்த இடம் காலியாக இல்லை. தேர்ட் ரவுண்டு வந்து என்ட்ரு ஆகிறேன். ப்ரேயர் பண்ணிகிட்டே வரேன், எங்கனாவது இடம் இருக்கணும் எனக்கு. எங்கேயாவது பார்க் பண்ணிட்டு போயிட்டோம் அப்படின்னாக்கா இந்த ஃபங்க்ஷன் டைமில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைன் பண்ணிடுறாங்க. ஃபைன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காரே வந்து ஒரு மூணு நாலு டைம் வந்து இவங்க ஃபைன் வந்து பே பண்ணியிருக்காங்க. அதனால் எனக்கு பயம். சரி, ரொம்ப நேரம் நம்ம சுற்றிட்டு இருந்தாலும் கரெக்டாக ஃபைன் அடிக்கிற இடத்துல நம்ம பார்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மூணு ரவுண்ட் வந்தேன். பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட் ரவுண்டில் இந்த இடம் காலியாக இருந்துச்சு. கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்லிவிட்டு அங்கே பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. இப்படி தான் போயிட்டுருக்கு ஒரு ஒரு நாளும். ஹர்ஷன் தர்ஷினி என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு இருக்கோன்ற மட்டும்தான் பேர். ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிறது பார்த்திங்க அப்படின்னாக்கா ரொம்ப ரேராக இருக்குது. இந்த ஒரு ஆறு மாதமாக வந்து ரொம்ப ரேர் எல்லாம் ஒரே நேரத்தில் இருக்கிறது. இப்போ நான் பசங்களை வந்து சிக்ஸ் ஓ கிளாக் விட்டுட்டு போனேன். இப்போ நான் வரும்போது பார்த்திங்க அப்படின்னாக்கா நைன் தேர்ட்டி ஆக போகுது. பாவம் இவங்க ரெண்டு பேர் மட்டும் தனியாக இருந்துகிட்ருக்காங்க.
ஈவன் அவங்க அப்பாவும் இல்லை கூட, நானுமே கூட இல்லை. ஏதோ மேனேஜ் பண்ணுறாங்க, விளாண்டுட்ருக்காங்க. கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. பரவாயில்ல, இவங்க கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுறதுனால எங்களாலையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் போயிட்டு வர்றதுக்கு முடியுது. ஹர்ஷன் பார்த்திங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்ல டேக் கேர் பண்ணிப்பான் அந்த அஸ்வினை. இந்த அஸ்வினுக்கு தான் க சடனாக வந்து கோவம் வந்துகிட்டே இருக்கும். ஹர்ஷன் வந்து எல்லாத்தையுமே வந்து சமாளிச்சுட்டு அவனை அவ்வளோ அழகாக பார்த்துப்பான். சொல்லுவான், இவனை என்கிட்ட விட்டுட்டு போகிறீங்க, இவனை நான் அடிச்சிருவேன், இவன் ரொம்ப பண்ணுறான், இவன் ரொம்ப பண்ணுறான் அப்படின்ட்டு. என்ன பண்ணுறது ஹர்ஷன், கொஞ்சம் பார்த்துக்கோ, நீ பார்த்துக்கிறதுனால தான் நாங்கள் வெளியிலேயே போக முடியுது ஹர்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருப்பேன். அவன் இருக்கிறதுனால தான் என்னால் வெளியில் வேலைக்கும் போக முடியுது. நினச்ச நேரத்துக்கு நான் வெளியில் பேஷண்ட் பார்க்க போகிறதா இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்க அப்படின்னாக்கா நிம்மதியாக அவன் பார்த்துப்பாங்கிற மாதிரியான எனக்கு ஒரு திருப்தி தான். நல்லா அவ்வளோ அழகாக பார்த்துக்கிறான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னாக்கா மொபைல்லாம் கொடுத்து வச்சுருந்தோம் கையில். அதுக்கப்புறம் வந்து மொபைல் இவங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்க்குறாங்கங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் மொபைல்லாம் அவங்கக்கிட்டேருந்து வாங்கியாச்சு. அதனால் நாங்கள் எப்போ வரோமோ அந்த டைம் அவங்களுக்கு தெரியாது. எப்போனாவது ரேர் யார் வீட்டுக்காவது போயிட்டு க ஃபோன் வாங்கி ஃபோன் பண்ணிவிடுவாங்க, எப்போ வருவீங்க, லேட்டாக வந்தாக்க. இன்றைக்கி ஏதோ ஒன் நைன் தேர்ட்டி வரைக்கும் நான் வரல, இருந்தாலும் அவங்க எனக்கு கால் பண்ணலை. இப்போ சாப்பிட்டுட்ருக்காங்க. இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நானுமே வந்து எனக்குமே தோசை ஊற்றிட்டு நானுமே உட்காந்து சாப்பிட்டுட்டேன் அப்படின்னாக்கா ஹர்ஷன் அப்பா வந்து எப்போ வர சொல்கிறாங்களோ அந்த டைமில் போய் அவங்களையும் கூப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் ரொம்ப ரேர் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது ஒரே டைமில். நாங்கள் மூணு பேரும் ஒரு சில டைமில் தனியாக சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் ஹர்ஷன் தர்ஷன் மட்டும் தனியாக சாப்பிடுவாங்க, நாங்கள் ரெண்டு பேர் இல்லைனாக்கா. அதுக்கப்புறம் நான் போயிட்டேனாக்கா அவங்க ஹர்ஷன் அப்பா மட்டும் வந்து தனியாக சாப்பிடுவாங்க. இந்த ஃப்ரைடே மட்டும்தான் பார்த்திங்க அப்படின்னாக்கா நாலு பேருமே ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். மற்ற நேரங்கள்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறதுனால ஒன்றா சேர்றதே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதான் சொல்லிகிட்டு இருப்பேன், நான் ஊருக்கு போகிறேன், இங்கேருந்தும் உங்களை நாங்கள் பார்க்கவே முடியல அப்படின்னு. இப்போ நாங்கள் சாப்பிட்டு முடித்த உடனே எங்களுக்கு கால் வந்தது, எங்களை வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் அவங்கள கூப்பிட்றதுக்காக தான் போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் ஹர்ஷன் தர்ஷினை விட்டுட்டு போகலான்னு பார்த்தா ரெண்டு பேரும் எங்கே தூங்குறாங்க, ரெண்டு பேரும் முழிச்சிட்டு என் கூட வரேன்றாங்க. டைம் ஒன் தேர்ட்டி ஆகுது. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போது போய் கூட்டிகிட்டு வரத்துக்கு போயிட்டுருக்கோம்.
அம்மா சொன்னாங்களே நம்மளுக்கு இங்கே பார்க்கிங் கிடைக்காது. நீங்கள் பாருங்க நான் என்ன பண்ணிருக்கேன்னு. சொறிட்டாங்க ஒரு கம்பியை.
இப்போ இவங்களையும் போய் ஒரு வழியாக கூப்பிட்டாச்சு. அவங்க கூட அவங்க ஃப்ரெண்டு இருந்ததுனால வீடியோ வந்து கண்டினியூ பண்ண முடியல. இப்போ கூப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். நம்ம போகும்போது பார்த்திங்க அப்படின்னாக்கா பார்க்கிங் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்ததுனால ஹர்ஷன் வந்து அங்கே ஒரு கம்பி கொண்டு வந்து வச்சாப்புல. அந்த கம்பிலாம் பார்த்திங்கனாக்கா அப்படியே தான் இருந்தது. அந்த இடமும் ஃப்ரீயாக இருந்தது. அப்புறம் அந்த இடத்துலையே வந்து நாங்கள் காரை பார்க் பண்ணிட்டோம். ரொம்பவும் ஈஸியாகவும் இருந்தது. இப்போ நம்ம வீட்டுக்கு வரத்துக்கும் ஒன் தேர்ட்டி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றி சட்னி இருக்குது, அதை வச்சு கொடுத்தோம் அப்படின்னாக்கா சாப்பிட்டுட்டு உடனே படுத்துடுவாங்களா, அதனால் அவங்களுக்கு செட் ஆகாது. அதனால் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டேன். இல்லை ஜூஸ் இருந்ததுன்னா எதனா போட்டு கொடு போதும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஜூஸ் ரெடி பண்ணி பசங்களுக்கும் கொடுத்துட்டு அவங்களும் பார்த்திங்க அப்படின்னாக்கா குடிச்சிட்டு தூங்க போயிட்டாங்க. இப்படி தான் போச்சு எங்களுக்கு ஈவினிங்லேருந்து நைட் ரெண்டு மணி வரைக்கும். எப்போவும் வந்து எல்லோரும் ஒரே டைமில் வீட்டில் இருக்க மாட்டோம். எப்போனாவது அந்த டைம் எங்களுக்கு கிடைக்கும், எல்லாம் ஒரே டைமில் சேர்ந்து இருக்கிற மாதிரி. அந்த டைம் மட்டும் இந்த மாதிரி வீடியோ எடுத்துப்போம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.